ஒரு சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார். ஏன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏன் வாட்ச்மேன் வேலைக்கு போகிறாரு தெரில. அவர் எங்கள் கம்பெனி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லுங்கள், நான் வந்து இம்மிடியட்டாக வேலை கொடுத்துருவேன்.
ரொம்ப நன்றி சார். அதாவது கூப்பிட்டு வேலை கொடுக்குறீங்க, இதை என்னோட வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன்.
கண்டிப்பாக
ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது நான் உண்மையிலே பெருமையாக நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கல. என்னோட பதிவை வந்து கருத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான். இன்னைக்கு நான் லீவ் போட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அந்த வேலைக்கு போய் நான் சொல்லும்போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கும். என்னோட மனைவி குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் உங்களை மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி எங்கள் கம்பெனியில் ஒரு 500 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. உழைப்புக்கும் நேர்மைக்கும் ஈடு இணையே இல்லைங்க. நல்லா ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் 15 லட்சம் 20 லட்சம்லாம் ஒரு சப்ஜெக்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்கிட்ட 10,000 ரூபா சம்பளிக்க வேலைக்கு வந்தவங்க இன்றைக்கி 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன படிக்கிறீங்க? டிப்ளமோ. நானும் டிப்ளமோ சிவில் இன்ஜினியர் தான். நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டில் இன்னும் 4 வீடு நீங்கள் வாங்குவீங்க.
அவ்வளோதான். நீங்கள் எடுத்துக்க வேண்டியது அவருடைய அனுபவமும் அவருடைய தொழில் டெக்னிக்ஸும் தான். ஏன்னா எல்லா உங்களோட வாழ்க்கை இந்த ஷோ மூலியமாக மாறி இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப thank you sir, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் மற்ற பேருக்கு வீடு கொடுக்குறது பிரச்சனை இல்லை, வேலை இல்லாத ஒருத்தருக்கு நீங்கள் வேலை கொடுக்குறேன்னு வச்சு பண்ணீங்களா, அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.